மலையும் நடுநடுங்கும் நடித்தால் திரையும் தீப்பிடிக்கும் சிரித்தார் சில்லறையும் சிதறும் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை பேச அழைக்கிறார் அப்படின்னு அவர் சொல்ல சொல்லியிருக்கார் போன இவன்ல நீங்க சொன்ன சொல்ல சொல்லிடுறேன் சென்னை சில்ஸ் மேனிக்கின் மாதிரி இருக்கீங்க மேடம் இல்லை இல்லை ரொம்ப அழகாக இருக்காங்க ப்ளீஸ் இல்லை நீங்கள் இவ்வளோ சொன்னதை கேட்டுருவாங்க

அது மாதிரி லைஃப்பில் பயந்தது எதுவுமே கிடையவே கிடையாது ஸ்கூலில் ஃபெயில் ஆனது கூட பயப்பில்லை ஐயோ ராம்ஸ்வரோட படமா அப்படின்னோடனே எங்கே இருக்கீங்க ஆஃபீஸில் இருக்கேன் வந்துடுவேன் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்துட்டேன் ஆஃபீஸ்க்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன் டக்குன்னு லேப்டாப் டக்குன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி சார் இப்போ ஒரு படம் இருக்கேன் இந்த படத்தில் ரெண்டு சீன் பாருங்கள் அப்படின்னு நானே இந்த படத்தை எப்போ இவருக்கேருந்து எஸ்கேப் ஆகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்போ படத்தை போட்டால் சூரிய வந்து தலை கீழே தொங்கிட்டு முப்பது தர இப்படி சுத்திட்டு இருக்காரு முப்பது தடவை அப்படி இருக்காரு தண்ணி மூஞ்சல் தெளிக்கிறாங்க அப்படியே பார்த்துட்டே இருக்கு எப்படி சார் இருக்கு நல்லா இருக்கு நம்ம படம் எப்படி அப்படின்னு ஆரம்பிச்சார் ஐயோ சார் இதெல்லாம் நம்ம டார்ச்சர் அனுபவிக்கவே முடியாது அதில் என்ன பண்ணேன் சார் நம்ம டிஃபன் சாப்பிட்டு பேசுவோமா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஐ ரீலி லவ் யூ சார் ஐ ஹவ் லாட் அவர் ரெஸ்பெக்ட் நம்ம படம் மட்டும் அப்படின்னு ஒன்று இப்போ சொன்னார் இல்லை இல்லை இது வேறு மாதிரி ஒரு படம் இது வரைக்கும் நானே பண்ணாத ஒரு படம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு அந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய புக்காக இருந்தது நீங்கள் படிங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னு இருந்தார் நான் ஒரு நாள் கூட இல்லை ஒரு டுவெல் ஹவர்ஸே திருப்பி கூப்பிட்டார் எப்படி இருந்தது ஸ்கிரிப்ட்டுன்னு சார் ஸ்கிரிப்ட் இருக்கு சார் ஆனால் அங்கேயே தான் இருக்குது நான் படித்து சொல்லியிருந்தேன் சார் அப்படின்னு இருந்தேன் திருப்பி ஸ்கிரிப்ட்டு இன்னொரு ஒன் வீக்கில் ஃபாலோ பண்ணார் சார் நாளைக்கு நான் அமெரிக்கா போகிறேன் ஃப்ளைட்டில் படிச்சிடுறேன் சார் அப்படின்னு சரி ஃப்ளைட்டில் சுத்தமாக தொடவே நான் இருந்தேன் புக்கை நான் அங்கே போய் இறங்கணுன்னு சார் எப்படி இருந்தது அப்புறம் சொல்லிட்டேன் சார் உங்களை மாதிரி நான் படிக்க மாட்டேன் உங்களை மாதிரி படிச்சு தான் உங்களை மாதிரி நல்ல அறிவாளியாக இருப்பேன் சார் வீட்டில் நான் கொஞ்சம் டைம் கொடுங்க சார்ந்து ஃபுல்லாக படித்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு ஸ்கிரிப்டு திருப்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கு சார் அப்படின்னு அப்படியே பார்த்தாரு அதோட இன்னொரு வருஷன் எழுதிருக்குன்னு சொல்லிட்டு அதோட பெரிய புக்கு ஓகே இது நாளைக்கு படிச்சு சொல்லுங்க அப்படின்னாரு சார் நான் அப்படியே க காலில் விழாதுக்குறேன் சார் புரிஞ்சிருச்சு என்ன படம்னு தயவுசே இனிமேல் ஸ்கிரிப்ட் படிக்க வேணாம் நான் வந்தேன் ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்ட்டு அப்போ கூட எனக்குங்கன்னா நான் இவர் வந்து என்னை ரொம்ப லவ் பண்ணுறாரு அப்படின்ற போது நான் நினச்சிருந்தேன் ஷூட்டிங் ஸ்பாட்டு போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது என் மேலே எவ்வளோ கோவம் இருந்தால் இந்த படத்தில் என்ன அவர் போட்டிருப்பார் அப்படின்றது சார் குச்சி தீங்க ஸோ இல்லை இல்லை என்னென்னா நிறைய விஷயங்கள் இருக்குது சில விஷயம் சில படத்தில் வந்து நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றுமே இருக்காது இந்த படத்தில் பேசுகிறதுக்கு அவ்வளோ இருக்குது ஆனால் எல்லாத்தையுமே இங்கே பேச வேணாம்னு சொல்லு நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது இல்லை சார் அதெல்லாம் பேசுறதுக்கு பட் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்கிறேன் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லொக்கேஷன் வந்து ஒன் ஹவர் நைட்டு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடியுது முடிச்ச உடனே அசிஸ்டண்ட்டு ஓடி வந்து சொல்கிறாரு காலைல ஆறு மணிக்கு வந்துடுங்க சார் அப்படின்ட்டு இங்கேருந்து போகிறதுக்கு ஒன் ஹவர் வரதுக்கு ஒன் ஹவர் நான் கேட்குறேன் ஏன்பா எப்படிப்பா போயிட்டு தூங்கி எழுந்திட்டு வர முடியும் நமக்கு ஹீரோன்ற ஒரு ஆட்டிடியூடில் நானே போய் சார் டேரக்டர் நேராக போய் இவர்கிட்ட கேட்டேன் சார் என்ன சார் ஆறு மணிக்கு வரும் யார் சார் உங்களுக்கு ஆறு மணிக்கு வர சொன்னது நீங்கள் சிக்ஸ் தேர்ட்டி வந்தால் போதும் சார் அப்படின்னா தான் என்னென்னா அது நடந்து வரது டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் இவர்கிட்ட பார்க்குறதுக்கு அப்புறம் கூப்பிட்டு என்னண்ணா இது சரி ஓகே அப்படின்னு அவன் திரும்பி நான் ரெஸ்டேண்டை கூப்பிட்டேன் என்ன அவரும் நான் பக்கத்தில் இந்த ஹோட்டல் பக்கத்தில் தான் தங்குறாரு அவருக்கும் அதே டைம் தான் இல்லை சார் டைரக்டர் இங்கேயே தூக்கிட்டார் சார் அப்படின்னு அப்போ தான் புரிஞ்சுது ஒரு டேரெக்டராக அவர் என்னென்ன வேலைலாம் செய்கிறார் அப்படின்ட்டு உண்மையில ஆட்ஸ் டு யூ சார் இது மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே கிடையவே கிடையாது அண்ட் அவருக்கு அந்த படம் அவர் நான் ஒரு ஜோனில் இருப்பார் படம் உள்ளே போயிட்டான்னு வச்சுக்கலாம் வேறு எதுவுமே தெரியவே தெரியாது ஃபுல்லாக அதுலேயே தான் இருப்பார் அவருந்தான் ஓகே நம்மளும் எழுத்துன்னு போகிறாருன்றதான் நமக்கு ரொம்ப அது அது அந்த அது இதெல்லாம் நம்மளும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும் அண்ட் ராம் சாரை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும் நான் எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சாரி டூ மினிட்ஸ் தான் ஓகே போர்டில ஸோ ரோட்டர் டேம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நம்ம அங்கே போகிறோம் அங்கே போன உடனே எனக்கு எதுவுமே தெரியாது ஏன்னா நம்ம பண்ண படங்கள்லாம் இது வரைக்கும் ஆஸ்கரே கூப்பிட்டு கூட போகாத ஆப்த்திச்சுனாங்க அப்படிங்களா ஸோ நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறார் சார் இருக்கிறதுலே பெரிய தேட்டர் நம்ம கொடுத்துருக்காங்க சார் மற்ற தேட்டர்ஸ்லாம் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் தான் கெப்பாசிட்டி இது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சீட்டர்ஸ் சார் இது அப்படின்னாரு சரி ஓகே அப்படின்னு ஒன்று அங்கே அந்த ஷோ ஆரம்பிச்சது நீங்கள் நம்ப மாட்டீங்க அந்த ஃபுல் ஃபெஸ்டிவல்லே இது மாதிரி ஹவுஸ்ஃபுல்லான ஒரு ஷோ எதுவுமே கிடையவே கிடையாது எல்லாருமே வந்துட்டாங்க உள்ள அண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதில் வர ஒவ்வொருத்தருமே வந்து சினிமா லவ்வர்ஸ் மட்டும் கிடையாது சினிமாவில் இருக்க டேரக்டர்ஸ் கிரியேட்டர்ஸ் எல்லாமே அங்கே ராம் ஃபிலிம் பை ராம் அப்படின்னு போ போடுறதுக்கப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டாண்டிங் ஓவேஷன்ஸ் இருக்குல்ல அப்போ தான் புரிஞ்சுது ராம் சார் வந்து நம்ம இன்னும் கொண்டாடக்கூடிய ஒரு டைரக்டர் அவர் நம்மளோட அசர்ட் அவர் ஓகே அவர் வந்து நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது சார் ஓகே சார் யூஆர் அவர் அசர்ட் ஓகேங்களா இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா ஒவ்வொரு தரையும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த படம் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் திருப்பி போகும்போது இந்த படம் கதை இல்லாமல் அஞ்சு புது புது கதை சொல்லிட்டு போவார் ஓகே அப்படியே ஒரு ஐம்பது கதை என்கிட்டே சொல்லியிருக்காரு சார் அது எல்லாமே ஃப்யூச்சரில் நம்ம பிளான் பண்ணுறோம் அண்ட் உண்மையிலே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது ஒரு சீன் இப்போ தான் சொல்லியிருந்தேன் மரத்தில் நான் இருக்க மாதிரி ஒரு சீனு என்னை எந்தளவுக்கு லவ் பண்ணுறாருன்னா மரத்தில் ஏறி அந்த மரத்தையே தங்குன்ட்டு ஆறு நாள் விட்டுட்டு போயிட்டாங்க ஓகே தண்ணியிலேருந்து எல்லாமே அங்கே ஆக்சுவலாக என் பக்கத்தில் இருந்து ரெண்டு குரங்குங்க தான் அங்கே ஓகே அப்போ தான் நம்ம தெரிஞ்சது எவ்வளோ லவ் ராம் சார் அப்படின்ட்டு அண்ட் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இன்றைக்கி பேசலை நான் உங்கள் லான்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அன்றைக்கி இருக்குது அதுக்கப்புறம் நான் அவங்க லைஃப்பில் மீட் பண்ணுறமன்றதே டவுட்டே எனக்கு இருக்குது ஓகேங்களா அந்த அந்த அந்தளவுக்கு நிறைய விஷயம் இருக்குது பட் மேடையில் இருக்க எல்லாரையும் நான் வந்து சொல்லி தான் தேங்க்யூ கிருஷ்ணன் குட்டி சார் ஃபார் யுவர் சப்போர்ட் நீங்கள் இல்லைன்னா இந்த படம் வந்து ஆரம்பிச்சிருக்க முடியாது தேங்க்யூ ஸோ மச் அண்ட் முக்கியமாக அவனுக்கு தேங்க் பிரதீப் மில்ரா அண்ட் அந்த பிரதர் எங்கே இருக்கீங்க ஆமாம் எல்லாத்தையும் பண்ணிட்டு அமைதியாக இருக்காங்க கடவுள் உங்களை கரெக்டான இடத்துல வச்சிருக்காரு நீங்கள் செலக்ட் பண்ணுற மூவிஸ்லாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது மீடியோ சப்போர்ட் ஆல்வேஸ் அண்ட் பாலா சார் என்னுடைய நண்பர் அண்ட் சுரேஷ் காமாட்சி சார் வந்து எப்படின்னா இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க அதில் அவரும் ஒருத்தர் எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் வந்து இந்த படம் சூப்பராக வரும் நம்பிக்கை கொடுத்தவர் ராம் சார் அவ்வளோ லவ் பண்ணுறவர் அண்ட் சந்தோஷ் ஃபண்டாஸ்டிக் ஜாப் ஏன்னா இவன் மூலியமாக தான் இவர் தெரியும் அண்ட் இவன் இந்த படத்தில் ஒரு பார்ட்டு தான் இன்றைக்கி கிளியராக சொல்லிடுறேன் நான் அண்ட் இது ஒன் ஆஃப் இ பெஸ்ட் ஆல்பம் ஐ திங்க் வெரி லக்கி ராம் சாரோட இந்த மாதிரி படத்தில் அசோசியேட் ஆகிறது அண்ட் மதன் கார்கி சார் ஆயிரம் பாட்டு பண்ணியிருக்கீங்க நீங்கள் எவ்வளோ பாட்டு எடுத்தாலும் என் படத்தில் தான் அந்த ஆயிரத்து சாங் வருது பார்த்தீங்களா அதுதான் வந்து இல்லை இல்லை ஆஸ் அ கவிஞராக சொல்கிறேன் நானும் கவிதை எழுதுறேன்ல அதனால சொல்கிறேன் ஐ கேன் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் ஃபீலிங் அண்ட் அருண் விஸ்வா வில்வி சார் அண்ட் மாரி செல்வராஜ் சார் எப்படின்னா இது மாதிரி ராம் சாரை லவ் பண்ணுவா அவங்க வீட்டில் கூட லவ் பண்ணுவாங்களான்னு தெரியல அளவுக்கு இவர் வந்து லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் வச்சிருக்காரு அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அவரோட பர்த்டே ஃபங்க்ஷன் கூட அப்படி ஆர்கனைஸ் பண்ண வரோன்னு தெரியல ஃபாலோ இப்போ வந்துருங்க அப்படின்ட்டு லவ் ஃபார் ராம் சார் இருக்குதுல்ல அது வந்து ட்ரூலி அமேசிங் அண்ட் நீங்கள் இன்னும் நிறையா படங்கள் பண்ணோம் இது அப்புறம் தான் பேசலாம் இன்சைட் ஜோக்ஸ் இது அப்புறம் சித்தார்த் சித்தார்த் என்னென்னா நான் ரேடியோ மீட்சியில் வந்து இருக்கும் இருக்கும்போது அவரை நான் இன்டர்வியூ பண்ணுந்தேன் அப்போ தான் பாய்ஸ் படம் இருக்காரு அப்போ நான் வந்து அங்கே இருக்க எல்லா சொல்கிறேன் யார் தெரியுமா இவர் இப்போ தெரியாது இன்னும் கொஞ்ச நாள் இவர் யார் இந்த இண்டஸ்ட்ரியை அவர் கல கலக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் உண்மையிலே அதே மாதிரி வந்து நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை ஹிந்தி தெலுங்கு எல்லாத்துலேயும் கலக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு ட்ரிமெண்டஸ்லி டேலண்டட் அண்ட் ஐஎம் ஸோ ஹாப்பி அன்றைக்கி நான் இன்டர்வியூ பண்ண சித்தார்த்து இன்றைக்கி என் படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்கார் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பி சித்தார்த்த் ஸ்டில் லாங் டு கோ இதெல்லாம் மேடையில் பேசுகிறோம் தனியாக பேசுகிறேன் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசிப்போம் ஓகே அண்ட் ஒரு வேளை நான் யாருன்னா மறந்துருந்தா மெயினாக நான் இன்றைக்கி வந்ததே என்னென்னா மிஸ்கின் சார் ஸ்பீச்சை கேட்குறது தான் நான் வந்திருக்கேன் என்னோடய படம் கூட நான் மறந்துவிட்டேன் பட் பிக் ஃபேன் ஆஃப் யூர் சார் அண்ட் சார் அதாவது தொண்டில் அடிப்படையே இன்றைக்கி எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பார்த்து பாருங்க அண்ட் கிரேஸ் ஆண்டனி வெரி வெரி டேலண்டட் ஆர்டிஸ்ட் வெரி நேச்சுரல் பர்ஃபார்மர் அண்ட் ராம் சார் வந்து ஒரு ஆர்டிஸ்டை செலக்ட் பண்ணுறாருனா உண்மையிலேயே அவங்களை வந்து ரொம்ப பிடிச்சி தான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாரு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க மேடம் அண்ட் அந்த ஃபெஸ்டிவலில் அவங்க சொன்ன ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து மனசார தான் சொன்னாங்க அண்ட் ராம் சார் ஏன் எல்லாேருக்கும் பிடிச்ச ஒரு டேரக்டர் அப்படின்னா வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவார் இந்த விஷ் இந்த படத்தை வந்து ஆலோபவுட் அப்பா அண்ட் மகன் ஓகே இந்த படம் கோயம்புத்தூரில் ஷூட்டிங் நடந்தது ராம் சாரோட அப்பா சார் இது அவர் ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வர்றாரு ஷூட்டிங்கு என்னென்னா என் பையன் படம் பாருங்கள் அப்படின்ட்டு அன்றைக்கு தான் தெரிஞ்சது எவ்வளோ லவ் அப்பாவோடய லவ் மட்டும் சொல்லவே முடியாது ஏன்னா அம்மா வந்து ஈஸியாக எக்ஸ்ப் எக்ஸ்பிரஸ் பண்ணிவிடுவாங்க அது வந்து ஒரு பையன் வளர வளர தான் அப்பாவோட லவ் தெரியும் ஸோ அன்றைக்கி நான் உங்கள் வீட்லேயும் அந்த லவ் பார்த்தோம் சார் நான் அண்ட் இட்ஸ் பேஸ்ட் ஆன் தௌசண்ட் ட்ரூ ஸ்டோரிஸ் இந்த படம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுறது அப்புறம் பேசிப்போம் ஓகே தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க் யூ அடுத்த ஸ்டேஜில் வந்து அவரோட பையன் சொன்னதெல்லாம் சொல்றதா சொல்லியிருக்கீங்க தேங்க்யூ எப்போதும் நல்ல இசையை படங்களோட இசையை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் திங்க் மியூசிக் சந்தோஷ் அவர்களை பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எப்படி எப்படி இது ஆரம்பிச்சதுன்னா ஒரு நாள் ராம் சார் வந்து கால் பண்ணாரு பாடல்கள் கேட்குறதுக்காக சந்தோஷ் தான் ஸ்டுடியோவுக்கு போயிருந்தேன் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி சாங்ஸ் இருக்குது இந்த படத்தில் சாங்ஸ் கேட்டுட்ருக்கும் வீடியோ சாங்ஸ் தான் வந்து அவர் போட்டு காமிச்சார் போடும்போது அதுக்கு முந்தைய சீன் அந்த லீட்லேருந்து போட்டு காமிச்சார் ரொம்ப ரொம்ப ஃபன்னாக இருந்தது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் படம் ஒரு முழு படத்தையே பார்த்த ஒரு ஃபீலிங் இருந்தது ஸோ அவர்கிட்ட சொன்னேன் சார் ஸோ ஈகலி வெயிட்டிங் டு வாட்ச் த ஃபில்ம் அப்படின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் படம் ஒரு நாள் வந்து எல்லாம் முடிச்சுட்டு போட்டு சார் அவ்வளோ ஃபன்னாக இருந்தது ஸோ ஈகர்லி வெயிட்டிங் சார் ஃபேமிலியோட இந்த படம் பார்க்கணும் கண்டிப்பாக எல்லோரும் வந்து கிட்ஸூட இந்த படம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவாங்க சந்தோஷ் தயாநிதியோட ஃபர்ஸ்ட் கொலாபரேஷன் வித் திங் மியூசிக் ரொம்ப நாள் ஆசை அவரோட கொலாபரேட் ஆகணும் அப்படின்றது அந்த வகையில் ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி சாங்ஸை இருக்கிற இந்த ஆல்பமில் கொலாபரேட் ஆகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மதன் கார்கி பிரதருடைய தௌசண்ட் பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இஃப் எம் நாட் ராங் உங்களுடைய இரும்பிலே ஒரு இதயம் திங் மியூசிக் தான் நினைக்கிறேன் கரெக்ட் ஸோ அவருடைய ஃபஸ்ட்டு பாடலும் தௌசண்ட் பாடலும் திங் மியூசிக்கில் கொலாபரேட் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது ஸ்டாரோடைய செகண்ட் கொலாபரேஷன் ஆஃப்டர் வாழை தேங்க்யூ ஸோ மச் ஸ்டார் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ மந்த்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம அக்ரிமெண்ட்டு பேசி பேசி ஆகிட்டு நானும் சாரும் வந்து லாயர் ஆகிட்டோம் அவ்வளோ எங்கள் லீகல் அட்வைசர் பாஸ்கருக்கே நாங்கள் சொல்லி கொடுக்குற அளவாயிருச்சு பட் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஹாட் ஸ்டார் வந்து திங் மியூசிக் நம்பி கொடுத்ததுக்கு சித்தார்த் பிரதர் தேங்க்ஸ் பிரதர் இந்த பாடல் ரொம்ப அருமையாக இருக்கு நிறைய படங்களில் வந்து அவருடைய பாடல்கள் மகையில் இந்த ஆல்பமும் வந்து அமைஞ்சிருக்கு ரொம்ப சந்தோஷம் சிவா பிரதரும் கிரேஸ் ஆண்டனி பையன் மூணு பேரும் ரொம்ப நல்லா நினச்சிருக்கீங்க ஸோ ஈ வெயிட்டிங் ஃபேமிலியோடு பார்க்கணும் அப்படின்ட்டு ராம் சாரை விட அதிகமாக இந்த படத்துக்கு வந்து ரொம்ப பேசுனது வந்து மாரி செல்வராஜ் பிரதர் அவர் வந்து தலைவாக பறந்து போராம் சார்ந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் அதுக்கப்புறம் அருண் விஸ்வா அவரும் அதிகமாக பேசுவார் ஸோ அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகைன் ஜியோ ஹாட் ஸ்டார் ராம் சார் சந்தோஷ் தயாநிதி தேங்க்யூ எவ்ரி ஒன் யார்